மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து சில வேலைகள் இப்போ செய்கிறீங்க அப்படின்னா இது ரொம்ப செல்ஃபிஷாக இருக்கோ அப்படின்றத உங்களுக்கே ஒரு கேள்விக்குறி போட்டு பாருங்கள். நம்ம செய்கிறது எல்லாத்துக்குமே பயனுள்ளதாக தான் இருக்கா, இல்லை நான் எனக்கு மட்டுமே யோசிச்சுக்கிறேன்னா எப்போ பார்த்தாலும் அப்படின்ற மாதிரி நீங்கள் செக் பண்ணிட்டு அந்த வேலையை செய்யுங்க. ஏன்னா உங்களை இப்போ சுற்றி இருக்கவங்க வந்து என்ன நீ மட்டும் உனக்கு மட்டும் பண்ணிக்கிற, எங்களுக்கெல்லாம் எதுவும் செய்ய மாட்டேன்ற, எங்களுக்கு எதுவும் சப்போர்ட் பண்ண மாட்டேன்ற, எங்களுக்கு எதுவும் சொல்லி கொடுக்க மாட்டேன்ற அப்படின்ற வார்த்தைகள் வர்றதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கு. ஸோ நீங்கள் வந்து செல்ஃப்லெஸ்ஸாக இந்த விஷயத்த பண்ணுறீங்களா அப்படின்னு யோசிச்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி வரும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி அந்த ஹெல்ப்பை வந்து கொடுங்க, அந்த சப்போர்ட்டை வந்து அடுத்தவங்களுக்கு கொடுங்க. அது வந்து பல வருஷம் கழிச்சு உங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் கர்மாவாக உங்களுக்கே திருப்பி வரும். ஸோ இதை மட்டும் நீங்கள் லைட்டாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களோட லைஃப்பில் பெட்டர் சேஞ்சஸையும் உங்களால் பார்க்க முடியும். உங்களுக்கு மனசுலையும் வந்து நீங்கள் கொடுக்குறப்ப அந்த ஜாய் ஆஃப் கிவிங்கோட ஹாப்பினஸும் கிடைக்கும். உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 1212. கமெண்ட் செக்ஷனில் 1212 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.